திமுகவினுடைய ஆட்சி வந்து பாஜக கொள்கையோட இணைஞ்ச ஒரு ஆட்சியா இருக்கு அப்படின்னு சீமான் ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. அவங்க எல்லாமே பாஜக கொள்கையோட தான் இணைஞ்சே போறாங்க, ஆனா வெளியில மட்டும் பாஜக எதிர்க்கிற மாதிரி காமிச்சுக்கிறாங்க.
இல்லையே, புதிய கல்விக் கொள்கை, நியூ எஜுகேஷன் பாலிசி, அதில் இன்ன வரைக்கும் கையெழுத்து போடலை. ஏறக்குறைய ஆயிரக்கணக்கான கோடிகள் கொடுக்க வேண்டியிருக்கு சமஸ் சமக்ஷரா சிக்ஷா அபியான் திட்டத்தில். ஆனால் அவங்க உங்க கூட ஒத்து வரலை, புதிய கல்விக் கொள்கை திட்டம் ஏற்புடையதல்ல, புதிய கல்வி திட்டம்லாம் வந்து புஷ்பரக விமானம் தான் முதல் கண்டுபிடிச்சது, ரைட் பிரதர்ஸ் கண்டுபிடிக்கல அப்படின்னு வாதம் வரும்போது அவங்க ஒருவேளை ஒத்து போறதா கையெழுத்து போட்டிருக்கணும். கையெழுத்து போட இல்லையா நியூ எஜுகேஷன் பாலிசியில அப்படின்னா அவர்கள் பாஜகவுடைய கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதுதான் உண்மை. இப்படி இருக்கும்போது சீமான் எப்படி பேசுவார் இதை? Right, thank you.
Sir, Vijay வந்து பரப்புரை மேற்கொள்ள வராரு. வர சனிக்கிழமையில இருந்து திருச்சி உள்ளிட்ட எல்லா மாவட்டங்களுக்கும் போறாரு. இன்ன வரைக்கும் அவர் பேசுனதுல அதிமுக, திமுக, பாஜக எல்லாத்தையும் விமர்சிச்சாரு, காங்கிரஸை தவிர. காங்கிரஸை ஒருவேளை தன்னுடைய கூட்டணிக்கு கொண்டு வரணுமோ இல்ல உங்க கூட்டணியோட இணைந்து அவரோட பேச,
இல்ல, அது வந்து எங்களை அகில இந்திய தலைமை தான் தீர்மானிக்கும். ஏன் காங்கிரஸ் அவர் திட்டலைன்னா காங்கிரஸ் திட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை. காங்கிரஸ் தான் எல்லா அடிப்படை ஆதாரங்களையும் அந்த தேச மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு.
அப்ப காங்கிரஸ்க்கு ஆதரவான குரலா விஜய் இருக்காரு.
சரி, நீங்க அவரை தான் கேட்கணும். Thank you. Right.
திமுகவினுடைய ஆட்சி வந்து பாஜக கொள்கையோட இணைஞ்ச ஒரு ஆட்சியா இருக்கு அப்படின்னு சீமான் ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. அவங்க எல்லாமே பாஜக கொள்கையோட தான் இணைஞ்சே போறாங்க, ஆனா வெளியில மட்டும் பாஜக எதிர்க்கிற மாதிரி காமிச்சுக்கிறாங்க.
இல்லையே, புதிய கல்விக் கொள்கை, நியூ எஜுகேஷன் பாலிசி, அதில் இன்ன வரைக்கும் கையெழுத்து போடலை. ஏறக்குறைய ஆயிரக்கணக்கான கோடிகள் கொடுக்க வேண்டியிருக்கு சமஸ் சமக்ஷரா சிக்ஷா அபியான் திட்டத்தில். ஆனால் அவங்க உங்க கூட ஒத்து வரலை, புதிய கல்விக் கொள்கை திட்டம் ஏற்புடையதல்ல, புதிய கல்வி திட்டம்லாம் வந்து புஷ்பரக விமானம் தான் முதல் கண்டுபிடிச்சது, ரைட் பிரதர்ஸ் கண்டுபிடிக்கல அப்படின்னு வாதம் வரும்போது அவங்க ஒருவேளை ஒத்து போறதா கையெழுத்து போட்டிருக்கணும். கையெழுத்து போட இல்லையா நியூ எஜுகேஷன் பாலிசியில அப்படின்னா அவர்கள் பாஜகவுடைய கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதுதான் உண்மை. இப்படி இருக்கும்போது சீமான் எப்படி பேசுவார் இதை? Right, thank you.
Sir, Vijay வந்து பரப்புரை மேற்கொள்ள வராரு. வர சனிக்கிழமையில இருந்து திருச்சி உள்ளிட்ட எல்லா மாவட்டங்களுக்கும் போறாரு. இன்ன வரைக்கும் அவர் பேசுனதுல அதிமுக, திமுக, பாஜக எல்லாத்தையும் விமர்சிச்சாரு, காங்கிரஸை தவிர. காங்கிரஸை ஒருவேளை தன்னுடைய கூட்டணிக்கு கொண்டு வரணுமோ இல்ல உங்க கூட்டணியோட இணைந்து அவரோட பேச,
இல்ல, அது வந்து எங்களை அகில இந்திய தலைமை தான் தீர்மானிக்கும். ஏன் காங்கிரஸ் அவர் திட்டலைன்னா காங்கிரஸ் திட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை. காங்கிரஸ் தான் எல்லா அடிப்படை ஆதாரங்களையும் அந்த தேச மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு.
அப்ப காங்கிரஸ்க்கு ஆதரவான குரலா விஜய் இருக்காரு.
சரி, நீங்க அவரை தான் கேட்கணும். Thank you. Right.